லஞ்சம் லஞ்சம் ஊரெல்லாம் லஞ்சம் டண்டனக்கான்னு டிஆர் பாடல் ரொம்ப ஃபேமஸ். இதை மெய்ப்பிக்கிற விதமா எங்கும் லஞ்சம் எதிலும் லஞ்சம்னு அரசு நிர்வாகம் ஸ்தம்பித்து வரதா மக்கள் புலம்புறாங்க. லஞ்சம் கொடுத்தாதான் வேலையே நடக்கும்ங்கிற அவலம் நீடிச்சிட்டு இருக்கு. லஞ்சம் கோர தாண்டவம் ஆடும் துறைகள்ல மின் வாரியம் இடம் பிடிச்சு கோல வச்சுட்டு வருது. அந்த வரிசையில மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாக்குடியைச் சேர்ந்தவர் சாமுவேல் மனோகரன். இவர் தன்னோட வீட்டு முன்னாடி இடைஞ்சலா இருந்த மின்கம்பத்தை மாற்றி தரணும்னு கோவில் பாப்பாக்குடி இபி ஃபோர்மேன் கணேசன் கிட்ட கேட்டாரு. அவரு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தா இப்பவே ஓகே, இல்லனா எப்பவுமே ஓகே இல்லைன்னு மனுஷன் கராரா சொல்லிவிட்டாரு. லஞ்சம் கொடுக்க விரும்பாத சாமுவேல் மனோகரன் லஞ்ச ஒழிப்பு போலீஸ்ட பத்த வச்சாரு. அவங்க ரசாயனம் தடவிய அஞ்சாயிரம் ரூபாய சாமுவேல் கிட்ட கொடுத்தமிச்சாங்க. லஞ்ச பணத்தை ஃபோர்மேன் கணேசன் கிட்ட சாமுவேல் கொடுத்தாரு. கணேசனும் பணத்தை ஆசையா வாங்கினாரு. அப்போ மறைஞ்சிருந்த போலீஸ்காரங்க கணேசனை கையும் களவுமா கோழி அமுக்கிறது போல அமுக்கி பிடிச்சு கைது பண்ணாங்க. ஆஹா, வசமால மாட்டிக்கிட்டோமேனு கணேசன் முகம் சுண்டி போச்சு. அவர்கிட்ட போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்க. நல்லா கேக்குறாங்கப்பா டீட்டெயில்னு வடிவேலு பாணியில பதில் சொல்ல முடியாம மனுஷன் திக்கு முக்காடிட்டு இருக்காரு.